ஏன்டி ராக்கமா கோகிலா புரத்துல இருந்து உன்ன போந்தாங்களே கடதாசி போட்டாங்களா பிடிக்கலன்னு சொல்லிட்டாங்க எப்படி பிடிங்க முதல்ல உடம்ப குறை என் உடம்ப குறைச்சிக்க தெரியும் இழுத்து கட்டிட்டுப்பா ஆமா ஆமா இருக்க அழகுக்கு ஊர்ல இருக்கவள குறை சொல்லிட்டு நாய் கோசி வருவா இல்ல அப்ப பாக்கணும் ஏன்டி வரமாட்டா எங்க அக்கா மக சுந்தா அவ ஒரு வாடி ஒரு பதினஞ்சு மணி பூக்குடுமா பாருமா குழம்பு போடும் நல்லா பாத்துக்க அப்புறம் மீனாட்சிய குத்தம் பதினஞ்சு வெட்டுறேன் என்னம் நாலு பூ விட்டுதான் வெட்டுறது குடியாமு பேர் என்னது நாலு பூ விட்டு வெட்டுருதா படியாத்தி இதுக்குதான் முழம் போடுறது முன்னாடி பாத்துக்க சொல்லி சொன்னேன் யானை வெளியில பூ விக்குது குதிரை விலையில நார் விக்குது இத கட்டி எடுத்துட்டு வந்து கடத்தெழுல விக்கிறதுக்குள்ள எங்க ஆத்த மாத்த பால் எல்லாம் வெளி வந்துடும் போல இருக்கு உம் இதுக்குதாங்க நான் இந்த மாதிரி பாத்தீங்க கூட வியாபாரமே விட்டுக்கறது இல்ல ஆமா அந்த அம்மா நாலு பூதானே கேட்டா அதுக்கே இந்த புரி போயிர அவ கேட்டது நாலு பூதாயா ஆனா அத காசாக்கி கஞ்சி குடிக்கிறதுக்குள்ள ஏன் கண்ணு முழிப்பிடுங்கிறது எனக்கு தான தெரியும் நந்து நூலாயி செந்து வெதிம்பி போய் ஏதோ பாரம்பரிய தொழிலாச்சே கூட கூடாதேன்னு ஒரு கௌரவத்துக்காக கோவிக்கிறா இந்த மீனாட்சி பரவ போறவ எல்லாம் என் பல்ல பிடிச்சு பதம் பாப்பா நீங்க வந்து வேடிக்கை பாருங்க நீங்க நிறுத்துமா எப்ப பார்த்தாலும் சலசலன்னு உனக்கு தோல் வாயா இருக்க கண்டு தொடுத்துக்கிட்டு நிக்குது இதே இரும்புல இருந்தா போல்ட் எல்லாம் புடிட்டு போயிருக்கும் பாயிண்ட்மா கரெக்ட்மா யோ இந்த வாயு இல்லனா இந்த ஊர் ஜனங்க கிட்ட குப்ப கொட்ட முடியாதியா ஏய் இந்த அளவுக்கு வாய் அலக்கறே இந்த அம்மாக்கு பூ எப்படி அலந்த யோ என்ன விபரம் எல்லாம் பேசிட்டு இருக்க பூவை டேப்லயே கட்ட கொல்லே மலக்க முடியே மொள நாயா போட முடியே பாயிண்ட்மா கரெக்ட்மா ஏய் நீங்க குப்பிய மூடிட்டுறங்க நாங்க பெரியவங்க பேசுறோம் பூ எப்படி அளந்தீங்க யோ ஆளையும் சரி பூவையும் சரி இந்த மீனாட்சி முளம் போட்டானா ரொம்ப கரெக்டா இருக்கும்யா அப்படியா சரி

நான் அளந்த ரெண்டு மனம் நீ அளந்த மூணு மணம் வருத எப்படி அது அது பரம்பரை வித்தியா நான் அழந்தா ரெண்டு முழந்தா அடியே நீ அழந்தா மூணு முழந்தா தொடப்ப கட்ட வீட்டில் இருக்கு நீ சேட்டை பண்ண கூடாது என்னடே கும்பலை சேர்த்துக்கிட்டு குரூப் டான்ஸ் ஆடுற ஒண்ணு புடவும் படுவா இல்லப்பா சும்மா தமாஷ தான் பாட்டு பாடின ஆமாண்டா அந்த காலத்துல நானும் தமாஷுக்கு தான்டா பாடினேன் உடனே உங்க அம்மா தாயாயிட்டா அப்புறம் கத்தி முனையில தாலி கட்ட வச்சுட்டா உங்க தாத்தா பெட்டருவா வங்கிட்டு இல்லன்னா என்னுடைய அந்தஸ்துக்கு லட்டு மாதிரி பொண்ணு கிடைச்சிருக்குண்டா இனி காரா பூந்தி போட்ட மாதிரி இருக்கிற உங்க அம்மாவை கட்டிக்கிட்டேன் தமாஷா தமாஷ் மூஞ்சியும் மோர கட்டியும் பாரு அப்பா இனி உங்க பார்வையில படுற மாதிரி பாட்டெல்லாம் பாட மாட்டேன்பா அப்போ பார்வையில படாத மாதிரி பாடுவியா இந்த பாரு நீ பட்டு பாடினாலும் சரி படாம பாடினாலும் சரி தப்பு தப்புதான் தான் தந்தல பயில நீ பண்ண தப்புக்கு தண்டனையா இன்னைக்கு உனக்கு தீவனம் கிடையாது அப்பா வயித்துல அடிக்காதீங்கப்பா இன்னும் நின்ன மண்டையில அடிப்பா போடா இப்படி ஒரு உருட்டலம் மிரட்டலம் இல்லைன்னா இந்த வீடு நம்ம கண்ட்ரோல்லே இருக்காது பழகிட்டு போயிடும் பையன் நல்லாவே பாடுறான் ஆட்டம் கூட நல்லாவே இருக்கு ஆட்டம் தான் போடுவான் அதாவது காலத்துல அதாவது பண்ணி வச்சுட்டா ஒழுங்கா வீட்டுல இருப்பான் இல்லைன்னா ரோட்ல போற வர பெண்ண பாத்துட்டு பள்ள தான் காட்டுவான் அந்த காலத்துல நீங்க என்ன பார்த்து பள்ள காட்டல பள்ள காட்டுனதோட நிறுத்தலாம்னு பார்த்தேன் ஆனா உங்க அப்பா வெட்டடுவா வந்துட்டு இப்படி ஒரு சிக்கல்ல மாட்ட வச்சுட்டானே நம்ம பையனுக்கு சீக்கிரமா ஒரு பொண்ணை பாரியா என்ன விளையாடுறியா உள்ளூர்ல இவனுக்கு பொண்ணு சொல்ல மறுத்துட்டேன் போன வாரம் என் தம்பி வந்திருந்தா பொண்ணா ரொம்ப அழகா இருக்கலாம் ஐயோயோ அது பெரிய இடமாச்சே இவனை எப்படி உனக்கு விவசாயம் இருக்கா இவனோட விஷயம் இங்கதான் ஆறுது வெளியூர்லயே போகுது ஐயவா காதும் காது வச்ச மாதிரி கழுதைகளை கப்படி கபக்கிருவோம் பாவம் அந்த பொண்ணு அடியே சூலூர்ல இருந்து நம்ம சுந்தரிய பொண்ணு பாக்க வராங்களா பையன் ஒரே காணி காணியெல்லாம் இருக்குதான் ஒரு இருபது இருபத்தஞ்சு இரவு மாடு பத்து பதினஞ்சு பசு மாடு சொல்லட்டுமா என்னூர் தரமாட்ட தண்ணி இல்லாத காடு குடிக்க தண்ணி மைல் போகணும் என் பொண்ணு தண்ணி எடுத்தே பாதி தேங்கிடுவான் அடியே இந்தியாவில ஏறத்தாழ எல்லா கிராமமும் அப்படிதான் இருக்கு அதுக்காக ரஷ்யாவில குடுக்க முடியும் பத்துக்கள் தூரத்துல பொண்ண குடுத்தா

அம்மா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க தானா வரணும் எப்ப வரீங்க நாம அவங்களை கேட்டுட்டோம் விலை ஏற்றிருவா அவங்க எல்லாத்துக்கும் பொண்ணு பிடிச்சிருந்தா கல்யாணம் முடிஞ்ச மாதிரிதான் என்னது எல்லாத்துக்குமா ஆமாங்க நாங்களும் பத்து பதினஞ்சு இடத்துல பொண்ணு பார்த்தோம் பொண்ணு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த அம்மாவுக்கு தான் பிடிக்கல அந்த அம்மா யாருங்க உங்க வரவுங்களா எங்க பக்கத்து வீட்டுல வாடகைக்கு குடியிருக்கிறவங்க ஆக உங்க தொகுதிக்கே பொண்ணு பிடிச்சிருந்தாதான் கல்யாணம் சொல்றீங்க என்ன வரப்போற மருமகள் எங்க வீட்டுக்கு மட்டும் இல்ல எங்க ஊருக்கே மருமகளா இருக்கணும் என்னது உணர்ச்சி வசப்படாதீங்க எங்க குடும்பம் அவ்வளவு மரியாதையான குடும்பம்னு சொல்ல வந்தோம் பெருசு இல்லையா இந்த அம்மா யாரு என் தங்கச்சிங்க ஏமா உங்க வீட்டுக்கார வரலையா அவன் கிடக்குற புறம்போக்கு அவனை பத்தி என்ன பேச என்ன புருஷனை பத்தி பேசின குப்னு ஏறுது இந்த அம்மாவுக்கு அது ஒண்ணு இல்லைங்க கல்யாணமான மறுநாள் புருஷம் உண்டாட்டிக்குள்ள ஒரு கசம்சா அதான் நேரம் இங்க வந்துருச்சு என்னாச்சு சாதாரண நூல் பட விவகாரங்க வாங்கி தர மாட்டேன்டா இல்லங்க தோச்சு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டா அதுக்கு அப்புறம் அடி அடிதடி சண்டை ஆயிப் போயிருச்சுங்க ஏன் கழுது அங்க போற இங்கேயே இருன்னு சொல்லிட்டேன் 15 வருஷம் ஆயிருச்சு இப்ப அவங்க வீட்டுக்காரர் என்ன பண்ணிட்டு இருக்காரு அது லாண்டரி கடை வச்சிருக்கிறதா கேள்வி ஆனா ஏன் பையன பத்தி நீங்க கவலையே பட வேண்டாம் உடவே நல்லாவே தோய்ப்பா எல்லாம் ஏ ட்ரைலி ம் பேசிட்டு இருந்தா எப்படி பொண்ணு கண்ணிலே காட்ட மாட்டேங்கறாங்க அது

அழகு வழி வழியுதுன்னா அசடு வழி வழியுது வயசு கொஞ்சம் தூக்கலா இருக்கும் போல இருக்க பகடே வடிவேலு நீ மாட்டினடா சமைக்க தெரியுமா தெரியுமே துணி எல்லாம் துவைப்பியா ம் நானே தான் துவைப்பேன் கணக்கு எல்லாம் போடுவியா ஆ போடுவேனே எங்க பத்தாம் நம்பர் பாட சொல்ல அந்த ஒரு வாய்ப்பாடு தான் மறந்து போச்சு பரவாயில்ல இதெல்லாம் கேட்பீங்க அப்புறம் பிடிக்கலன்னு போயிடுவீங்க ஏண்டி ஒண்ணு என்னவோ அழகு கிழகுன்னு அங்க போனா கழுகு மாதிரி ஒரு கழுவி தலையை திரிச்சு போட்டுக்கிட்டு நிக்குது இதான் பொண்ணு இதுதான் பொண்ணா அப்ப அது அது பொண்ணோட அம்மா ஏ என்ன கூட்டிங்களா இவங்க தலைய வாரிக்கிட்டு ஏங்க நீங்க தான் பொண்ணோட அம்மாவா பாத்தா பொண்ணோட அக்கா மாதிரியே இருக்கீங்க இங்க ஊர்ல எல்லாரும் என்ன அப்படிதான் சொல்லுவாங்க ஆள்